ఐదు పది ఒప్పై నలభై యాభై అరవై డెబ్బై ఐదు వందల డెబ్బై ఐదు వందల పది ఒప్పై నలభై యాభై డెబ్బై ఎనభై ముప్పై రెండు మున్నూట యాభై ఎనభై తొంభై నన్నూరు நாலு வந்த பள்ளி சேலி நாலு நல சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆறு வந்த या கோல்டு நூட்டே போது ரூபாய் முப்பது நாலு ஐந்து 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 முப்பது ஐந்து யாரு

அங்க பாத்தா நம்ம 13 கேங்க நம்ம கோல் பண்ணيلاட்ட போச்சறது மல்லியா போனனு சைடு சைனா அப்படியே அவங்க வந்து நம்ம அgetElementById பாயினால போய் பவுலி ஐயலரா யாரா ஐயலரா வால்யூம் 540 540 சன்னே சன்னே பாஸ் 911 100 சர்வீஸ் ரொம்ப 500 500 500 500 500 நானோ டென் பாய் நானோ டென் பாய் பாடி பாடி கோ பாஸ் நாரேவுல மத்த கபாப் சீ 431 பாட்சா லெட்ட தி ஆர்டர் குவாலிட்டி மால குவாலிட்டி ஆர்டர் 14 மினிட்ஸ் சூப்பர் கோல்ட் பார்த்து மா நாலு வந்த முப்பை ஒரு ஐந்து வந்த யாபை ஐந்து யாபை ఇప్పటిభై అరవై డెబ్బై నలభై తొంభై ఐదు వందలు పది ఇరవై ఐదు వందల ఇరవై ముప్పై ఐదు వందల ముప్పై ఐదు వందల ముప్పై ఐదు వందల ఐదు వందల ముప్పై వన్ ట్వంటీ రూపీస్ పొడికాయలు నీళ్ళు కారికాయలు వన్ ట్వంటీ రూపీస్ మిక్సింగ్ పొడికాయలు అన్ని మిక్స్ ఉండేవి మూడు వందలు நாலு வந்தலாம் முப்பை